திருமலை திருப்பதி தேவஸ்தானத்திற்கு சொந்தமான கோவிந்தராஜ சுவாமி கோவிலில் உற்சவ மூர்த்திகளுக்கு அலங்காரம் செய்ய பயன்படுத்தப்படும் 1300 கிராம் எடையிலான 3 தங்க கிரீடங்கள் காணாமல் போனது தெரியவந்துள்ளது. இதனையடுத்து கோவில் அதிகாரிகள் நேற்று விடிய விடிய கோவில் ஊழியர்களிடம் விசாரணை மேற்கொண்டனர்.
திருமலை திருப்பதி தேவஸ்தானத்திற்கு சொந்தமாக திருப்பதி மலை அடிவாரத்தில் உள்ளது கோவிந்தராஜ சுவாமி கோவில். இங்குள்ள உற்சவ மூர்த்திகளான கல்யாண வெங்கடேஸ்வரர், ஸ்ரீதேவி, பூதேவி ஆகிய மூர்த்திகளுக்கு அலங்கரிக்க பயன்படுத்தப்படும் 3 தங்க கிரீடங்களை நேற்று மாலை முதல் காணவில்லை. கோவிலில் பணியில் இருந்த அர்ச்சகர்கள் சிலர் கிரீடங்கள் காணாமல் போனது குறித்து தேவஸ்தான உயர் அதிகாரிகளுக்கு தகவல் அளித்தனர். கோவில் நிர்வாகம் அளித்த புகாரின் பேரில் தேவஸ்தான இணை நிர்வாக இயக்குநர் பாஸ்கர், விஜிலன்ஸ் துறை அதிகாரி கோபிநாத் ரெட்டி மற்றும் விஜிலன்ஸ் துறை அதிகாரிகள் ஆகியோர் நேற்று இரவு விசாரணையை துவக்கினர். மேலும் திருப்பதி SP Anburajan மற்றும் திருப்பதி குற்ற தடுப்பு காவல் நிலைய போலீசார் ஆகியோரும் கோவிலுக்குள் சென்று விசாரணை நடத்தினர். நேற்று காலை முதல் பணியில் இருந்த அர்ச்சகர்கள், ஊழியர்கள் ஆகியோரை கோவிலுக்கு வரவழைத்து விசாரணை நடந்தது. கோவிலில் பொருத்தப்பட்டிருந்த CCTV காட்சிகளை விஜிலன்ஸ் அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். திருப்பதி குற்றத்தடுப்பு காவல் நிலையத்தில் அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் 6 தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த SP Anburajan திருட்டு குறித்து தடயங்கள் கிடைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். காணாமல் போன 3 தங்க கிரீடங்கள் 1300 கிராம் எடையுடையவை என்றும் அவர் கூறினார். இந்த சம்பவம் பக்தர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 2008ஆம் ஆண்டு திருமலை திருப்பதி தேவஸ்தானத்திற்கு சொந்தமான திருப்பதியில் இருக்கும் கோதண்டராமசாமி கோவிலில் இருந்து 1 கிலோ 300 கிராம் எடை கொண்ட தங்க நகை ஒன்றை அந்த கோவிலின் அர்ச்சகரான வெங்கட்ரமண தீட்சிதலு திருடிச் சென்று 10 லட்சம் ரூபாய்க்கு அடகு வைத்தார். பின்னர் அவரை கைது செய்து நகையை போலீசார் மீட்டனர்.
இதனிடையே காணாமல் போன கிரீடங்களை கண்டுபிடிப்பது தொடர்பாக 6 தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தங்க கிரீடங்களை உடனடியாக கண்டுபிடிக்க கோரி கோவிந்தராஜ சுவாமி கோவில் முன்பு பாஜகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.